சர்வீஸ்ல ஒரு பெரிய அளிக்கப்படுகின்ற இந்த பாராட்டு விழாவிலே முக்கியமான ஒன்றை நான் வலியுறுத்தி கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் பொது வாழ்க்கையில் ஈடுபடுபவர்கள் நெஞ்சிலே நேர்மை உள்ளவர்களாகவும் நடத்தையில் தூய்மை உள்ளவர்களாகவும் மக்கள் நலத்தை மட்டுமே சிந்திப்பவர்களாகவும் இருக்க வேண்டும் நான் அப்படிப்பட்ட அரசியல்வாதி தான் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள் எம்பி இருக்கார இருக்காரு நான் அவரை பார்க்கணும் நீங்க யார நானும் ஒரு எம்பி தான் வாங்க உள்ள வாங்க வாங்க பார்த்து வாங்க இருக்கட்டும் இவங்கெல்லாம்

நேத்து மீட்டிங்கில பேசுனார்யா ஆனா இதெல்லாம் யாருக்குன்னு சொன்னாரோ எங்களுக்கு தானே இல்ல எல்லாம் அவர் தான் அர்த்தம் ஆ என்னங்கது லட்ச கணக்குல எலெக்ஷன்ல செலவு பண்ணி ஜெயிக்கிறோம் வசதிய நாங்க தெடிக்காம உங்களுக்கு செய்வோம் போங்க புரிஞ்சுகிட்டேங்க அடுத்த தடவை வாங்க பாக்கலாம் வரேன் தம்பி ஓட்டு போடும்போது மட்டும் தவி தவிட்டு போனிங்களே இப்ப புரிஞ்சுகிட்டீங்களா போற போக உங்களுக்கு எல்லாம் கோமம் அப்ப கூட உங்களுக்கு புத்தி வராத

அவூர்வ சகோதரிகளா என்னது இது ராஜா உங்க அக்கா வராங்க இதுக்கு தான் நான் உங்க கூட சேரவே கூடாது ஒரு நல்ல மனசுல கெடுத்துருவிய குட் மார்னிங் சிஸ்டர் இது ராத்திரி அதுதான் சூரியனை காணம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான் குடிக்கவே இல்லை குட் நைட் ராத்திரி சிஸ்டர் நாளை முதல் குடிக்க மாட்டேன்

என்னது கசங்காம கொள்ளாம அப்படியே வந்திருக்கு நம்ம தலையில ஸ்ட்ரைட்டா சுரங்கப்பாதே இருக்கா அடைச்சை என் பிரதர் சாப்பிட்டாச்சுல

200 ரூபாய்க்கு சாப்பிட்டு 100 ரூபாய் நோட்ட குடுக்கறியே சில்ற கேங்கியாப் போறதே சரி அப்ப நாளைக்கு நீ சில்ற குடுது இந்த 100 நோட்டை எடுத்து போ ஒரு என்ன பந்தையா இந்த பக்க இருக்குற முகத்தை நான் அந்த பகம் கொண்டு பரம் அது இப்படி முடியுது முடியுங்கற அப்படி நான் செய்துட்ட சாப்பிட்டதுக்கு பில்லு கொடுக்காம நோட்டை நான் எடுத்து அப்படி நீ தோத்துட்டா இந்த நோட்டை நான் எடுத்து ஓகே